நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஜெர்சியில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல சூப்பரான குவாலிட்டியில் தலையீத்து கிடாரி, 4 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. கண்ணு போட்டு 3 நாட்கள் ஆகுது. என்ன கண்ணுன்னா கிடாரி கண்ணு ஈன்ற மாடு அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படியே டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச்மெண்ட் உண்டு. இந்த கிடாரி எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கறவை திறன விலை, விலை எல்லாமே பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ஜெர்சி தலையீத்து கிடாரி 4 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. கண்ணு போட்டு 3 நாட்கள் ஆகுது. கிடாரி கண்ணு ஈன்ற மாடுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 6 6 12 லிட்டர் வரலையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். தலைச்சனுக்கு நல்ல கறவை திறன் வாய்ந்த மாடுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அருமையான மடி செட்டில் இருக்குதுங்க. மாட்டுக்கு சரி கண்ணுக்கு சரி ரெண்டுக்கும் சுழி தவறலாம் எதுவும் இல்லை. சுழி சுத்தமான மாடு கண்ணுங்க. அருமையான உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய மாடு. கண்ணு பாருங்க, நல்லா லட்டு மாதிரி நல்லா சூப்பராக நல்ல முகலட்சணமான மாடாக இருக்குன்னாங்க நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி இந்த மாடும் கண்ணு விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் காட்டுப்புதூருங்கிற பகுதியில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச்மெண்ட் உண்டு அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்காரு. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. இதனுடைய விற்பனை விலையை பொறுத்தவரை 55,000 சொல்லியிருக்காங்க. 55,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலையை அனுசரிப்பு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க. தலையீத்து கிடாரி 4 பல்லு, கண்ணு போட்டு 3 நாட்கள் ஆகுது. கிடாரி கண்ணு ஈன்ற மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கா. அப்படி ஒரு 12 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். தேவைப்படும் நபர்கள் நேரில் வந்து பார்த்து செக் பண்ணியே எடுத்துகிட்டு போய்க்கோங்க. இல்லை கான்டாக்ட் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னால் நம்ம பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி.